ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ஆட்டு போட்டி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம், 2 பெரிய சைஸ் தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 5-6 கத்திரிக்காவும் இதுக்கு தேவைப்படும். குக்கரில் வந்து இப்போ நான் இதை செய்ய போகிறேன். குக்கர் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, பட்டை, லவங்கம் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு இல்லைன்னா 3 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை வந்து நல்லா போனதுக்கப்புறமா ஒரு 4 கொத்து புதினா வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். புதினா நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதுவும் வந்து இதில் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூளும் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு 4 ஸ்பூன் தனியாத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தனியாத்தூள் வந்து குழம்பு நல்லா கெட்டியாக வரணும் அப்படின்றதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணால் கூட போதும். இதில் வந்து ஒரு 1/2 டம்ளர் தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்து இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு போட்டியை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் அப்படியே விடுங்க. இதை ஒரு 5 நிமிஷம் இந்த ஆட்டுக்குடல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. 10லேருந்து 12 விசில் வந்து வச்ச உடனே நல்லா பஞ்சு மாதிரி வந்து ஆட்டுக்குடல் வந்து வெந்துருச்சு. இதுக்கு லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய், சோம்பு, 2 பட்டை, லவங்கம் வந்து நான் நல்லா மைய அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கத்திரிக்காய் வந்து தனியாக வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதுவும் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க கடலை பருப்பும் லாஸ்ட்டாக வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா கம்ம கம்ம கம்மன்ட்டு ரொம்ப சூப்பரான ஆட்டு போட்டி குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து சாப்பாட்டுக்குன்னு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம சூப்பராக இருக்கும். இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.